Hi hello friends, welcome back to my channel. இந்த vlog எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆனிவர்சரி எப்போ தான் எடுத்தோம். ஆனிவர்சரி வந்து ரொம்ப கிராண்டாலாம் இல்லை, எப்பவும் போல தான் இருக்கும். சரி, பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. பக்கத்துலேயே வந்து முருகர் கோயில் இருக்குது. அங்கே தான் நம்ம வந்து அடிக்கடி போவோம். இவ்வளோ நாள் நான் கோயிலுக்கு போகிறேன், ஒரு நாள் கூட அந்த குளத்துல வந்து பூ பூத்து நான் பார்த்ததே இல்லை. அன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்டாக வந்து லாவெண்டர், எனக்கு வந்து லாவெண்டர் கலர் ரொம்ப பிடிக்கும். லாவெண்டர் கலரில் வந்து ரெண்டு பூ பூத்துருந்துச்சு. அது நல்லா ஹாப்பியாக பார்த்துட்டு உள்ளே போய் ஹீரோவை பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா தரிசனம், மனமுருகி வேண்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அமன மன அமைதியோடு உட்காந்துருந்துட்டு ரெண்டு மூணு கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு மதியம் வீட்டுக்கு வந்தாச்சு. கம்மங்கூழ் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஈவினிங் வந்து டின்னருக்கு வீ வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அதனால் பாப்பா வரட்டும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பாப்பா வந்ததுக்கப்புறம் நைட் ஒரு எட்டு எயிட் ஓ கிளாக் போல் வந்து டின்னருக்கு கிளம்பியாச்சு. பக்கத்தில் வந்து நல்லம்மாள் இருந் இருக்குது, அங்கே தான் போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். அங்கே வந்து ஒரு பார்க் செட்டப் இருக்கும். பாப்பா வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தா, எனக்கு அங்கே போகணும் விளையாடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கே கூட்டிகிட்டு போனோம். பாப்பா ரொம்ப எக் ரொம்ப என்ஜாய் பண்ணி எல்லா இதுலேயுமே பிளேயிங்ஸ்லலாம் விளாண்டுட்டு நை லைட்டாக தான் சாப்பிட்டோம். லைட்டாக சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு எகைன் வந்து விளாட ஸ்டார்ட் பண்ணிட்டான். விளாண்டுட்டு இருக்கும்போது ரெண்டு மூணு பேர் தெரிஞ்சவங்க வந்திருந்தாங்க. அவங்களோடலாம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கேயே வந்துட்டு கழுதை, மாடு, அப்புறம் நாய், அந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதெல்லாம் வந்து சுற்றி ஒரு ரவுண்டு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துருந்து கதை பேசிகிட்டு இருந்தோம். ஏன்னா என்றைக்காவது ஒரு நாள் தான் நம்ம வெளியே போவோம், அடிக்கடி போக மாட்டோம். அப்போ வந்துட்டு சரி கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், டைம் காலையில் ஸ்கூல் எப்படி இருந்தாலும் லீவு அப்படின்ட்டு நம்ம அங்கேயே பேசிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு நைன் தேர்ட்டி போல் திரும்பி வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எங்களோட ஆனிவர்சரி டே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எண்ட் ஆகிடுச்சு. இனி வந்து நெக்ஸ்ட் இயர் போவோம். இப்போ நமக்கு வந்து எந்த கிஃப்ட்டும் கிடைக்கல. ஆனால் கிஃப்ட் இருந்துச்சு. எப்போவுமே வந்து கல்யாணம் ஆன ஃபஸ்ட் இயர் மட்டும்தான் கிஃப்ட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆனிவர்சரி டேவே ஏன்டா வருதுன்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தான் எங்களுக்கு இந்த போச்சு. நாங்கள் பெருசாக கிஃப்டெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டோம். இந்த டே இந்த மாதிரி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you so much. Happy ending. Next video நம்மளோட தோட்டத்து வீடியோவாக தான் இருக்கும். அந்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய்.